ஹலோ கைஸ், நம்ம ஆவலோடு எதிர்பார்த்த இரண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இது பார்க்க பயங்கர ஃபயராக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஃபயர் மீன்ஸ் ஒன்றும் பெருசாகலாம் இல்லை, பட் தீப்பொறி மாதிரி ஒரு ஃபயர் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ என்ன சேதுபதி அவர்கள் வந்து கேள்வியாக எழுப்பியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வீட்டிலேருந்து வந்தோம் முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை வந்து சூஸ் பண்ணி சொன்னாங்கல்ல, அதில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை சார், எங்களுக்கு அதில் வந்து உடன்பாடு இல்லை. ஏன்னா அவங்க வந்து முரண்பாடு அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் எதிர்பார்த்தாத ஒரு ஆட்களெல்லாம் வந்து கூப்பிட்டு நிப்பாட்டி உங்கள் மேலே முரண்பாடுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால் அதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே, அப்போது நீங்கள் சொல்லுங்கள் யாரெல்லாம் வந்து முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து கேட்கும்போது, இதுக்கு நம்மளுடைய ஜாக்லின் அவர்கள் வந்து யாரை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜே விஷால் அவர்கள் கூட முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கலாம், ஆனால் சொல்லாமல் விட்டாங்க சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லினுக்கும் அதுக்கப்புறம் நம்மளுடைய விஜே விஷாலுக்கும் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே ஒரு மாதிரி கோல்டு வார் வந்து நடந்துட்டு இருந்தது. சில இடங்களில் வந்து கோவப்பட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து சண்டைகள்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ அதனால் விஜே விஷால் கூட முரண்பாடுகள் இருக்குது ஜாக்லினுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய வீட்டார் வந்து கேட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் வந்து எதிர்பார்த்தாங்க. சரி விஜே விஷாலை விட்டுருமா, அப்புறம் யாருமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யாவோட பேரை வந்து சொல்கிறாங்க ஜாக்லின். இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஐயோயோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க, உடனே ஜாக்லின் பற்றியா சௌந்தர்யாவை மாட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் வந்து பேசலாம். But end of the day என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க, ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் சௌந்தர்யா அவர்கள் வந்து அப்படியே பேக் அடித்து ஜாக்லினை போட்டு உரி உரின்னு வந்து உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லினால் அதை ஏற்றுக்க முடியல. ஸோ அந்த முரண்பாடுகள் இருக்குது அப்படின்றத வந்து அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்து வந்து சொல்லியிருக்குவாங்க போல், சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்காங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. அதுக்கடுத்து ரெண்டாவதாக யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரயான். ஏன்னா நாங்கள் கோவா கேங்கு கோவா கேங்குன்னு ஒரு கேங் வச்சுட்டு இருந்தோம். அந்த கேங்கில் ரொம்ப முக்கியமான ஆட்கள் வந்து ஜாக்லின்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரயானு, சௌந்தர்யா. ஸோ ஜெப்ரி வந்து அதை விட்டு கலந்து ஓடிட்டாப்புல அந்த கோவா கேங்கை விட்டு ஃபஸ்ட்டு வீக் வந்து ரோஸ்ட் பண்ண உடனே. அதுக்கப்புறமும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா கேங் போட்டு சில பல விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் விஜய் சேதுபதி அவர்களும் சொல்லி, நீங்கள் திருந்தாத நான்சென்ஸுங்களாக இருக்கீங்களா, ஏன்டா எதுக்குடா அப்படின்ற மாதிரி முரண்பாடுகளை என்கிட்ட கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் போயிடுச்சு சார். ஆனால் மஞ்சரியையும் அதுக்கப்புறம் முத்துக்குமரனையும் சொன்னது எனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளேயே அவங்க தான் நேர்மையாக இருக்காங்க, பாசமாக இருக்காங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. நானும் பார்த்துட்ருக்கேன். ஆனால் என்னை பற்றி இவ்வளோ தூரம் வந்து முரண்பாடோடு அந்த மனசு இருப்பார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல சார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அன்எக்ஸ்பெ அன்எக்ஸ்பெக்டடாக தான் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் முத்துக்குமரனை கேட்குறாப்புல. எல்லாரும் அசந்து போகிற மாதிரி ஒரு பதிலை சொல்கிறது தானே முத்துக்குமரனுடைய வழக்கமே. என்ன சொல்கிறார் அப்படின்னா, எல்லார் மேலேயும் முரண்பாடுகள் வச்சிருக்கணும்னு நான் நினச்சேன் சார் அப்படிங்கிற மாதிரி இருந்து சொன்ன உடனே நம்ம விஜய் சேதுபதிக்கே ஷாக், ஓ my God என்னடா நீ சொல்ல வர அப்படின்ற மாதிரி. But end of the day அதுதான் உண்மை. ஆனால் ஒரு ஆளை மட்டும் சூஸ் பண்ணோம் அப்படின்றதுனால ஒரு ஆளை சூஸ் பண்ணி சொல்லிட்டு போயிட்டாங்க.
அந்த ஒரு விஷயத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முத்துக்குமரன் வந்து சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாரு அப்படின்னா, அது அப்படி தான் எல்லாருக்கூடயும் பிரச்சனை பண்ணியிருக்காருல, அதனால் எல்லாருக்கிட்டையும் ஒரு முரண்பாடை சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மனசை எதிர்பார்த்தாரு. அதை வந்து சொல்லாமல் விட்டாங்க. இதுக்கு விஜய் சேதுபதி ஷாக்கிங் கொடுத்துருக்காப்புல. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Sirappu Media two point zero அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.